ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
இரண்டு அசுர காண்டம். அதில் ஒன்பது அசுர வம்ச விருத்தியும் அஜாமுகியின் மோகமும். சூரபத்மனுடைய சகோதரியாகிய அஜாமுகி என்பவள் மிகுந்த துர்க்குணங்களைக் கொண்டவளாகவும் அதிகத் தீவினைகள் புரிபவளாகவும் மோகாவேசம் மிகுந்தவளாகவும் வஞ்சக மனப்பான்மையை உடையவளாகவும் எச்சமயத்திலும் எந்த இடத்திலும் மனம் போனபடி அலைந்து திரிபவளாகவும் பதினான்கு உலகங்களிலும் தன்னிச்சைப்படி உலாவி வருபவளாகவும் இருந்து வந்தாள். அவள் தனக்கு எதிரே எதிர்ப்படும் அந்தணர்கள், முனிவர்கள், இதர தேவர்கள், அசுரர்கள், ராட்சசர்கள், அழகு வாய்ந்தவர்கள், அழகில்லாதவர்கள், வாலிபர்கள், முதியவர்கள் இன்னும் யாராக இருந்தாலும் சரி, அவர்களையெல்லாம் மோகித்து ஆசை தீர அனுபவித்து வந்தாள். இப்படியாக அவள் தினசரி பல ஆயிரக்கணக்கான ஆடவர்களோடு கூடி மகிழ்ந்து வந்தாள். அதோடு நில்லாமல் அவள் அழகான பருவ பெண்களையெல்லாம் பலவந்தமாக கட்டியிழுத்து கொண்டு வந்து தன்னுடைய சகோதரர்களின் காமப்பசிக்கு இரையாக்கியும் வந்தாள். யாகங்களுக்கும் தவங்களுக்கும் அவள் பலவிதமான இடையூறுகளையும் செய்து வந்தாள். ஒரு நாள் அஜாமுகி என்ற அந்த அசுரப் பெண்மணி தவசீலர்களின் தலை சிறந்தவரான துர்வாச முனிவரிடம் சென்றாள். அவரை நோக்கி அவள், துர்வாச முனிவரே, நான் உன்னோடு கூடிக் களித்து புத்திரர்களைப் பெற விரும்பியே இங்கு வந்திருக்கிறேன் என்று கூறினாள். அந்த வார்த்தைகளைக் கேட்டதும் துர்வாச முனிவர் பெரிதும் கதி கலக்கமடைந்தார். பெண்ணே, நானோ ஒரு தவஞானி. உன்னோடு மோகம் செய்வதற்குரிய அருகதை எனக்குக் கிடையாது. அதனால் நீ என்னை விட்டு விலகிச் செல்வாயாக என்று நயமாகவே கூறினார்.
ஆனால் அஜாமுகியா அதற்குப் பணிந்து விடுபவள்? அவள் அம்முனிவரை பலவந்தமாக தன்னோடு சேர்த்து அணைத்து முத்தமிட்டாள். பிறகு அவரை கீழே மல்லாக்காக படுக்க வைத்து அவருடன் கேளிக்கைகளில் ஈடுபட்டாள். அவ்விருவருடைய உடலுறவின் விளைவாக விரோதிகளை வென்றழிக்கக் கூடிய வல்லமை வாய்ந்த இரண்டு குமாரர்கள் பிறந்தார்கள். அவர்களில் மூத்தவனான இல்வலன் தன் தந்தையின் உருவத்தையும் கொண்டிருப்பவன். இளையவனான வாதாபி தன் தாயின் உருவத்தைக் கொண்டிருப்பவன். ஆனால் இருவரும் தாயின் துர்க்குணத்தையே முழுக்க முழுக்க கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் இருவரும் தங்கள் தந்தையான துர்வாச முனிவரை நோக்கி, தந்தையே, தங்களுடைய தவத்தின் பயன் அனைத்தையும் எங்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று கேட்டார்கள். அதைக் கேட்டதும் கோபம் கொள்வதில் சிறந்தவரான துர்வாச முனிவருக்கு அளவு கடந்த கோபம் பொங்கி வந்தது. அவர் அவ்விரு புதல்வர்களையும் நோக்கி, தீய குணமே உருவான அறிவிலிகளே, என்னுடைய மாபெரும் தவத்தின் பயனை உங்களுக்கு எப்படி என்னால் கொடுக்க முடியும் என்று கேட்டு அவர்களை சிறிதும் சட்டை செய்யாமல் தவத்திலேயே ஈடுபட்டிருந்தார். உடனே சகோதரர்கள் இருவரும் சிறிதும் மனம் கூசாமல் அவரை கொன்று விடவும் துணிந்து விட்டார்கள். அதைக் கண்ட துர்வாசர் கோபாவேசத்தோடு, துன்மார்க்கர்களே, என்னைப் போன்ற முனிவர்களிடம் இப்படி தகாத முறையில் நடந்து கொண்டு நீங்கள் அழிவையே தேடிக் கொள்வீர்களாக என்று சபித்தார். அதன் பிறகு இல்வலன் பிரம்மாவைக் குறித்து நீண்ட காலம் நியம நெறிகளோடு யாகம் செய்தான். அவன் பிரம்மதேவனின் அருளுக்கு பாத்திரமாவதற்காக தன் சகோதரனான வாதாபியை அநேக நூறு துண்டுகளாக வெட்டி அக்னியில் போட்டு ஹோமம் செய்தான். உடனே நான்முகக் கடவுளான பிரம்மா ஒரு க்ஷணப் பொழுதில் அவன் முன்னே காட்சியளித்தார். குற்றமற்ற அசுரனே, நீ விரும்பி வேண்டும் வரங்களை என்னிடம் கேட்டு பெற்றுக் கொள்ளலாம் என்று கூறியருளினார். உடனே இல்வலன், படைப்புக் கடவுளே, என்னால் துண்டுகளாக வெட்டி ஹோமத்தீயில் போட்டு எரிக்கப் பெற்ற ஆட்டுருவம் கொண்ட என் சகோதரன் வாதாபியை நான் எப்போது கொன்றாலும் அவனை நான் அழைக்கும்போது அவன் மீண்டும் உயிர் பெற்று எழுந்து என் முன்னே வரவேண்டும். இந்த வரத்தை தாங்கள் எனக்கு மனமுவந்து அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். பிரம்மதேவனும் அவன் வேண்டிக் கேட்ட வரத்தை அவனுக்கு அளித்துவிட்டு மறைந்து போனார். அசுர சகோதரர்கள் இருவரும் அதன் பிறகு தன் தாய் மாமனான சூரபத்மனிடத்தில் சென்று அவனை பயபக்தியோடு வணங்கினார்கள்.
அவனிடம் தங்களுடைய வரலாற்றைப் பற்றி தெரிவித்துவிட்டு அங்கிருந்து குடகு நாட்டிற்குச் சென்றார்கள். அந்த நாட்டில் அழகான ஒரு வனத்தில் மனதிற்கு இனிமையான ஒரு கொடி வீட்டைக் கட்டிக்கொண்டு அங்கே தங்கள் இஷ்டப்படி போக பாக்கியங்களை அனுபவித்த வண்ணமே வெகு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் அந்த காட்டின் வழியாக நடந்து வரும் பிராமணோத்தமர்களையும் முனிவர்களையும் ரிஷிகளின் உருவத்தில் எதிர்கொண்டு அழைத்து வந்து அவர்களை நமஸ்கரித்து வழிபட்டு அர்க்கியம் பாத்தியம் முதலியவைகளினாலும் அவர்களை உபசரித்து திவ்யமான ஆசனத்திலும் அமர்த்தி வைத்து, அந்தண சிரேஷ்டர்களே, இன்றைக்கு என்னுடைய பித்ருக்களின் திவச நாள். இந்த சிரார்த்தம் எங்கே எப்படி நடக்கப் போகிறதோ என்று நான் அளவு கடந்த கவலையில் மூழ்கியிருந்தேன். ஆனால் என்னுடைய அதிர்ஷ்டத்தின் பயனாக நீங்கள் இங்கே எழுந்தருளியிருக்கிறீர்கள். இது நான் செய்துள்ள பெரும் பாக்கியமே ஆகும் என்று கூறிவிட்டு மேலும் கூறலானார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.